வாங்க அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக ஜனவரி 21 வரை வாரத்திற்கான ராசி பலன்களை நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு வேகம் அதிகரித்து அந்த செயலில் சீரும் சிறப்புமாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் நீங்கள் பயணங்கள், அதாவது இன்ப சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறி போகாமல் இந்த கால நேரத்தில் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து இப்போ இந்த கால நேரத்தில் நிம்மதி வந்து சேரும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை மேஷத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, பஞ்சமி ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய், புதன் லாபஸ்தானத்தில் சனி ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ள வேளையில உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரங்கள், நட்சத்திர பலன்களை போகலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செயல்களையும் சீரும் சிறப்புமா செயல்படுவீங்க. அதனால உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருந்தாலும் சரி, மற்றவங்களோட பிரச்சனைகளை தலையிடுற மாதிரி இருந்தாலும் அதுல இருக்க சாதக பாதங்கள், அவங்கள பற்றி நன்மை தீமைகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஈடுபடுறது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு தவிர்க்கும் விதமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்துல நீங்க நிறைய வெளி ஊர் பயணங்கள், அதாவது பயணங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களா பயணங்கள், அதாவது இன்ப சுற்றுலா, இன்ப பயணங்கள்லாம் செல்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே போல எந்த விஷயம் எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதை அளவுக்கு மீறி போகாம பார்த்துக்க வேண்டியது இந்த கால நேரத்துல ரொம்பவே நல்லது. இந்த கால நேரத்துல உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னா வந்து ஒரு திருப்தியான மனநிலைமை ஏற்படும். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை சரியான நேரத்துல வாங்குவீங்க. இதனால உங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் செலவுகள் அதிகரித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் நிலவும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தங்கள், இதுவரை இருந்த மன வருத்தங்கள், தடைகள், தாமதங்கள், மனத்தாங்கல்கள் எல்லாம் நீங்கி நெருக்கம், அன்பு, பாசம், நேசம் இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்கள் மனதுக்கு ஏற்றபடி நடந்துக்கோங்க. நீங்கள் சொல்ற விஷயங்கள்லாம் அப்படியே ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பொழுதை கழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஆர்வம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வீடு, மனை, பொன் பொருள் வாங்குறதுக்கான கால நேர சூழல், கிரக நிலைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக இருக்க வேலை. தொழில் வியாபாரம் இதுவரை இருந்த ஒரு மெத்தனமான போக்கு இல்லை, ஒரு ஸ்லோவாக போயிருக்கு. தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போயிருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேகம் எடுக்க போகிறது. வேகம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள், ஏற்றங்கள், லாபங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் விஷயமா நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அந்த தடைகள் தாமதங்களை தாண்டி உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு மிக மிக அதிகமாக காணப்படுது அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்படி தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஏற்றமும் வேகமும் தாக்கமும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், அது மட்டும் இல்லாமல் புதிய பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரிகிட்ட இருந்து நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொறுப்புகளோடு சேர்த்து உங்களுக்கு அதிகாரங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்க வேலையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துக்கு உங்களுக்கு பொன் பொருள் பணம் எல்லாமே வருகை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பொன் பொருள் எல்லாமே சேர்க்கை அதிகமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த பண வரத்தை சீரும் சிறப்புமாக சரியான வழியில் உபயோகிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு மனக்கவலை நீங்கி வெற்றிகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும், அதே போல் உங்களோட இப்போ வந்து கல்வி பணியானது அதில் வெற்றிகரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே வேளையில் இப்படி உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக இருக்குது. இதுவரை உங்களுக்கான கிரக நிலைகளும் பொது பலன்களும் பார்த்துருக்க வேலை உங்களுக்கான பரிகாரங்கள், நட்சத்திர பலன்களை இப்போ வந்து விரிவாக பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தனை வணங்க, குறிப்பாக முருகனை வந்து கந்த சஷ்டி கவசத்தை படித்து வணங்கினால் என்னாங்கன்னா உங்களுக்கு வர கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எதிர்ப்புகள் எல்லாம் இந்த கால நேரத்தில் விலக போது. எதிர்ப்புகள் எல்லாம் இந்த கால நேரத்தில் விலகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பும் சூழலும் இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறது, அதாவது முருகனின் அருளால் கிடைக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் எல்லாம் இருக்க வேலை உங்களுக்கான பரிகாரங்களையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம நட்சத்திர பலன்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தை முதலில் பார்க்கலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு வந்து பார்த்தா தொழில் வியாபாரம் இரண்டிலையுமே இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்க போது. போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள் நீங்கி உங்களுக்கு ஒரு ஏற்றமும் லாபமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் வியாபார விவரங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் கடன் வாங்கியிருப்பீங்க. அதாவது ஒரு விஷயமா கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கடன்லாம் கட்டி முடிக்கலாம். இல்லைன்னா வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் ஒரு கட்டுக்குள்ளே இவ்வளோ கடன் வாங்கினா நம்மளால் கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் பொருட்களை வாங்குறப்பையும் விற்கிறப்பையும் கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கவனத்தை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அதில் வந்து தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இப்படி இருக்க வேலை நீங்கள் வந்து பொருட்களை அனுப்புகிறப்ப அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த உங்களுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போது. மறைமுகமான பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைகளை நீங்கி உங்களுக்கு வெற்றிகள் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிய திட்டங்கள் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா முடியாமல் ஒரு இழுபறியோடு இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ வந்து முடியறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒத்துக்காமல் பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் கொஞ்சம் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையோட கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. பிள்ளைகளுக்காக செலவு பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்படி முதலாவது நட்சத்திரத்துக்கு இருக்க வேலை இரண்டாவது நட்சத்திரமான பரணி பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பரணியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க சொல்கிற கருத்துக்களை அப்படியே எடுத்துக்கோங்க. அதை வந்து எடுத்துக்காமல் அதில் இருக்க சாதக பாதங்களை யோசித்து செயல்படுறது இந்த கால நேரத்தில் நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்படி யோசித்து செயல்படுறது ஏன்னா நல்லதாக இருக்கும். அதே போல் ஒரு சில நேரங்களில் உங்களை மற்றவங்க தப்பாக வழிநடத்துறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செயல்படுங்க. அதே போல மற்றவங்கள்ட்ட கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பணத்தை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி. அடுத்து வந்து மாணவர்களை பொறுத்தவரை எதையும் வந்து பார்த்தீங்கன்னா நன்கு ஒரு முறைக்கு இல்லை இரண்டு முறைக்கு யோசிச்சு செய்யறது நல்லது. ஏன்னா மாணவர்களுக்கு இந்த கால நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க யோசிச்சு கொஞ்சம் நிதானமான போக்கோட செயல்பட வேண்டியது நல்லது. இப்படி செயல்படுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்புல நாட்டம் அதிகரிக்கும். அதே போல உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் இருக்க நாட்டங்கள் குறைஞ்சு உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த கால நேரத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதே போல எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதில் ஒரு மன தெளிவு உண்டாகும். மன தெளிவு உண்டாகிறப்ப அந்த காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுக்கான திறமை அதிகரிக்கும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்க உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சரியா வச்சுக்கோங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பண வரத்து அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் பொண்ணா பொருளா வீடா மனையா வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருந்தனால அதை வந்து சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உங்கள் வீட்டையும் சரி நண்பர்கிட்டையும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க உங்களுக்கு தெய்வம் சார்ந்த பணிகளில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி காரணமாக கோவில் சார்ந்த பணிகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்கள்ல உதவிகள் தேவைப்பட்டால் அந்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை நீங்கள் கொடுத்த பொருளோ பணமோ இல்லை எந்த விஷயங்களும் வராமல் இருந்தால் அது வரதுக்கான வாய்ப்புகளும் இதுவரை இருந்த தடைகள் தாமதங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகளோட பாராட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அங்கீகாரம், இங்கே நீங்கள் வேலையில் செய்கிறதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களோட கிரக நிலையை சார்ந்து நீங்கள் இல்லை உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு அனுசரித்து செல்ல வேண்டிய காலம் நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமாக கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்களுக்கு அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளோட உடல் நலனை மட்டும் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க. இதே போல் ராசி பலன்கள், அதாவது தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல